வணக்கம். நம்ம இன்றைக்கி நல்ல டேஸ்ட்டாக இனிப்பு அப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சம்பா பச்சரிசியும் வெள்ளை பச்சரிசியும் எடுத்திருக்கேன். ரெண்டும் சேர்த்து முந்நூறு கிராம் இருக்குது. நீங்கள் வெள்ளை பச்சரிசி மட்டும் வச்சு கூட இதை பண்ணலாம். அப்புறம் இரநூறு கிராம் கருப்பட்டி தேவை. அப்புறம் சுக்கு பொடி, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு சிட்டிகை உப்பு, மூணு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் சாதம், அப்புறம் ஒரு கப்பு தேங்காய். இது எல்லாமே தேவை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த முந்நூறு கிராம் அரிசியை ஒரு நாலு தண்ணி நல்லா கழுவுனதுக்கப்புறமா நல்லா தண்ணி விட்டு நம்ம ஒரு நாலு மணி நேரம் இதை ஊற வைக்கணும். இப்போது ஒரு கப்பு தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். அது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த இரநூறு கிராம் கருப்பட்டியை கரைய வைக்கணும். இப்போ அரிசி நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அதை ஒரு டவலில் கொஞ்ச நேரம் வாட வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதை மிக்சியில் சேர்த்து அது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காய், சுக்கு பொடி, ஒரு பிஞ்சு உப்பு, அப்புறம் கால் ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். அப்புறம் ஒரு கப்பு தேங்காய் கூட நம்ம எடுத்து வச்சுருந்த சாதத்தையும் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிடணும். இப்போது கருப்பட்டி நல்லா கரைஞ்சாச்சு. கருப்பட்டியை சூடாக இருக்கும்போதே நம்ம அதை வடிகட்டி இந்த மாவு கூட சேர்த்துடணும். இது கூட நம்ம தேவைக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்க்கணும். இதோட பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் சுடுறதுக்காக. ஒரு இரும்பு ஆப்பக்கல்லை நான் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் ஆயில் விட்டு இதிலேருந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து விட்டு நம்ம இதை மூடி போட்டு வேக வைக்கணும். இது கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ வெந்துருச்சு, நம்ம இதை எடுத்துடலாம். நம்ம நெய்யில் வறுத்த தேங்காய் கூட இந்த அப்பத்துக்கு மேலே போட்டு அப்படியே சுட்டெடுக்கலாம். தேங்காய் பிடிக்கிறவங்க அந்த மாதிரி கூட செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மேலே தூவி விட்டு மூடி போட்டு வேக வைக்கணும். கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் கடித்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இனி இதே மாவை வச்சு நான் கொஞ்சம் கிண்ணத்தப்பமும் பண்ண போகிறேன். அதுக்கு இந்த மாவை நம்ம காப்பி அரிப்பில் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிடணும். காப்பி அரிப்பில் நம்ம அரைச்சாதான் கிண்ணத்தப்பம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ ஒரு பிளேட்டில் தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இட்லி சட்டியில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த பிளேட்டில் நம்ம வடிகட்டி எடுத்த மாவை ஒரு பாதி பிளேட்டு நம்ம இதில் ஊற்றணும். ஊற்றிட்டு இட்லி சட்டியில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடணும். இல்லைன்னா நீராவி அதில் விழுந்துடும். அதுக்காக மூடினதுக்கப்புறமா இட்லி சட்டி மூடியையும் மூடி ஒரு இருபது நிமிஷம் இதை நல்லா வேக வைக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்து நம்ம விரும்பின டிசைனில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுட்ட அப்பமும் ரெடியாக இருக்குது, கிண்ணத்தப்பமும் ரெடியாக இருக்குது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி செய்து கொடுங்க, ரொம்ப சத்துள்ளது. நன்றி.